கட்டுநாயக்க விமான நிலையத்தில் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த யுவதி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சட்டவிரோதமான முறையில் ஐரோப்பா செல்லும் நோக்கில் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு சென்ற யுவதியே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியைச் சேர்ந்த இருபத்தாறு வயதான பெண்ணே போலியான ஆவணங்களுடன் சிக்கியதாக குடிவரவு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். துபாய் ஊடாக இத்தாலி சென்று அங்கிருந்து வேறொரு நாடொன்றுக்கு செல்லும் நோக்கில் குறித்த யுவதி பயணத்தை ஆரம்பிக்க திட்டமிட்டிருந்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரான பெண் போலி கடவுச்சீட்டு, போலி விமான அனுமதி அட்டை மற்றும் போலி குடிவரவு முத்திரைகளுடன் சிக்கியுள்ளார். போலி தகவல்களை வழங்கியமை, உத்தியோகபூர்வ ஆவணங்களை திரிவுபடுத்தியமை மற்றும் போலியான விசாவுடன் சட்டவிரோத வெளிநாட்டு பயணத்திற்கு முயற்சித்தமை ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சட்டவிரோதமாக வெளிநாடுகளுக்கு செல்வோர் கண்டுபிடிக்கும் அதிநவீன வசதிகளை கொண்ட தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. எனினும் வெளிநாட்டு மோகம் காரணமாக சட்டவிரோதமான முறையில் விமான நிலையம் ஊடாக செல்ல பலர் முயற்சித்து வருகின்றனர். இவ்வாறு அதிகாரிகளிடம் சிக்குபவர்களில் அதிகமானவர்கள் தமிழர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.